வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, MYV3adsல 6 புதிய மகிழ்ச்சியான செய்தியை வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் MYV3adsல வரும் வாரம் வந்துட்டு ஒரு திருவிழா வாரம்னு கூட சொல்லலாம். ஏன்னா திருவிழான்னு எடுத்துக்கிட்டோம்னா 3லேருந்து ஒரு 5 நாளைக்கு வந்துட்டு கோலாகலமாக கொண்டாடுவாங்க இல்லையா? அதுபோல் தான் இப்போ நம்மளுடைய நிறுவனத்துலேயும் அதுபோல் சிறப்பான நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சியான செய்திகள் உறுப்பினர்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. MYV3ads பற்றின அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு MYV3ads ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், எல்லா தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய 6 அப்டேட்ஸில் உங்களுக்கு எந்த அப்டேட் பிடிச்சிருக்கு, உங்களுடைய கருத்து இந்த 6 அப்டேட்ஸை பற்றி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முதல் அப்டேட், ஸோ நம்ம தமிழகத்தில் ப்ராடக்ட் ஹப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 ஹப் புதுசாக ஓப்பன் பண்ண போகிறதா வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதன் தொடர்ச்சியாக ஏப்ரல் மாதம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, 29/4/2024 திங்கக்கிழமை, வர திங்கக்கிழமை மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ப்ராடக்ட் ஹப் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவும் வந்துட்டு ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ நம்மளுடைய நிறுவனம் ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அப்டேட் 2 வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை 30/4/2024 திருநெல்வேலியில் ப்ராடக்ட் ஹப் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவுமே வந்துட்டு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கா. அடுத்த மூணாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மாதம் மே மாதம் புதன்கிழமை வியாழக்கிழமை 1/5/2024, 2/5/2024 ரொம்பவுமே மகிழ்ச்சியான ஆனந்தமான உறுப்பினர்களுக்கு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, SG4 achieve பண்ணவங்களுக்கு அடுத்த பேட்சுக்கும் ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சேலரி பெண்டிங்கில் இருக்கப்போ இந்த விஷயமெல்லாம் நடக்கிறப்போ எல்லாருமே உற்சாகமாயிட்டு இருக்காங்க. நிறையா பேர் வந்து எஸ்ஜியில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிறையா பேர் வந்து அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கீங்க. எஸ்ஜி சம்மந்தமாக நிறையா சந்தேகங்கள் கேட்குறீங்க. நான் அதுக்காண்டி வீடியோ வந்து அடுத்த நாள் நான் போஸ்ட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த SG4 achievers வந்துட்டு என்னைக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணவங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு முன்ன வரைக்கும் SG4 achieve பண்ணி உங்களுடைய ஆப்பில் வந்து SG4 அப்படிங்கிற லெவல் காமிச்சிருக்கும்.
ஸோ அவங்க எல்லாருமே வந்து எலிஜிபிள் தான். ஏற்கனவே நான் SG4 complete பண்ணிவிட்டு நான் வந்துட்டு 2 day 1 night resort trip போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, நீங்கள் ட்ரிப்பும் போயிட்டு வந்துட்டீங்க. இன்னும் நான் ட்ரிப்பு வந்து போகலை, ஆல்ரெடி வந்து போன இதில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, நான் அந்த சமயத்தில் என்னால் போக முடியாத சுச்சுவேஷன், இப்போ போகலாமான்னு கேட்டால் கட்டாயம் நீங்கள் வந்துட்டு மகிழ்ச்சியாக போயிட்டு வரலாம். இதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோனல் ஆஃபீஸ் போங்க. ஜோனல் ஆஃபீஸ் அட்ரஸ் தெரியலனா நம்ம ஆப்லேயே கான்டாக்ட் அஸ் ஆப்ஷன் இருக்குது. அந்த அட்ரஸுக்கு போயிட்டு உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபோட்டோ வந்து கொண்டு போய் கொடுங்க. அங்கே அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி ஆகிடும். யாரெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கு தேவையான ஃபுட் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் தங்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாமே அவங்க செய்ய முடியும். அதுக்காக தான் முன்கூட்டியே எல்லோரும் பதிவு செஞ்சுருங்க. ஏன்னா மே மாதம் தொடங்க போகுது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் தான் இருக்குது. இன்றைக்கி 26, 27, 28, 29, 30, 4 நாட்கள் தான் இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரம் நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அங்கே சென்ட் பண்ணிடுங்க. அடுத்தது நாலாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 3/5/2024 செவ்வாய்க்கிழமை நம்ம சேலத்தில் புதுசாக ப்ராடக்ட் ஹப் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அடுத்து அப்டேட் 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 4/5/2024 சனிக்கிழமை நம்மளோட விழுப்புரம் மாவட்டத்தில் புதுசாக ப்ராடக்ட் ஹப் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதுவும் வந்துட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியான செய்தி தான். புதுசாக ஹப்பு எதுக்காக அப்படின்னு எல்லோரும் யோசிக்கிறீங்களா? நியர்பை நிறைய ஸ்டோர்ஸ் இருக்குது. அந்த ஸ்டோர்ஸுக்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? ஏன்னா கோயம்புத்தூர் ஹப்பை வச்சு எல்லா பக்கட்டும் கொண்டு போகணுன்னா ரொம்பவும் சிரமமாக இருக்கும். இப்போ விழுப்புரத்தில் ஹப் இருக்குன்னா விழுப்புரத்தை சுற்றி உள்ள ஸ்டோர்ஸ் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்ப்பாங்க. சேலத்தில் ஹப் வச்சாங்கன்னா சேலத்தில் சுற்றி இருக்க ஸ்டோர்ஸுக்கெலாம் வந்து ப்ராடக்ட்ஸை வந்து கொண்டு போவாங்க. ரொம்பவும் எளிமையாக விரைவாக வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கும். ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் ஏதாச்சும் கேட்டிங்கன்னா ஒரு சில டைம் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் வந்து தீர்ந்து போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இனிமேல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஆறாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்துட்டு ரொம்பவும் சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். ஏன்னா தெலுங்கானா ஸ்டேட்டில் ஹைதராபாத்தில் வந்து புதுசாக வந்து ஜோனல் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. என்றைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை.
ஸோ இந்த மாதிரியான 6 அப்டேட்ஸையும் வந்துட்டு உங்கள் டவுன்லைன்ஸ் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ரொம்பவுமே எல்லாருக்கும் சந்தோஷமான செய்திகளாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் பேமெண்ட்டை பற்றின விஷயங்களும் சொல்லுவாங்க. கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க. இவ்வளவு நாள் நம்ம பொறுத்து இருந்துட்டோம். இன்னும் ஒரு மே மாதம் மட்டும்தான் நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். ஒரே மாதம் தான். ஸோ எல்லாருடைய சூழ்நிலைகளும் புரியுது. எம்டி சாரே ஆல்ரெடி வீடியோலையும் சொல்லியிருந்தார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருக்கும் எல்லாமே வந்து சரியாக செயல்படும். பழைய நிலைமையை விட அசுர வளர்ச்சியோடு நம்மளுடைய நிறுவனம் வந்து ஜூன் மாதம் செயல்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய டீம் எல்லாருக்கும் சொல்லுங்கள், அவங்களுக்கு வந்து புரிய வைங்க. நம்மளுடைய நிறுவனம் மக்களின் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம் அப்படிங்கிறத நம்ம பெருமையாக சொல்கிற அளவுக்கு உயர்ந்து காட்டக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு கூடிய விரைவில் வரும். ஸோ தவறாக பேசுகிறவங்க, அந்த வதந்திகள் வந்து பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் அவங்களால பேச முடியும். நமக்கு பேமெண்ட் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்க எல்லாருடைய வாயும் அடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மளுடைய நிறுவனம் அவங்க செயலை வந்து சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வரப்போ வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.